அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் தமிழ்நாடும் புவிசார் குறியீடும், தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடாக இடம்பெற்றுள்ள பொருட்களை தான் பார்க்க போகிறோம். சேலத்தில் பார்த்திங்கன்னா சுங்கடி சேலை, காஞ்சிபுரப்பட்டு, பவானி ஜமக்காலம், மதுரை சுங்கடி சேலை, கோயம்புத்தூர் ஈரமாவு அரவைப்பொறி, தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை, தஞ்சாவூர் ஓவியம், சுவாமிமலை வெண்கல சிலை, நாச்சியார் கோவில் விளக்கு, ஆரணி பட்டு, கோவை கோரா காட்டன் புடவை, சேலம் வெண்பட்டு, கிழக்கிந்திய தோல் தொழிற்சாலை, விருப்பாச்சி வாழை, சிறுமலை மலை வாழைப்பழம், பத்தமடை பாயி, செட்டிநாடு கொட்டான், தஞ்சாவூர் வீணை, ஈரோடு மஞ்சள், மதுரை மல்லி, ஸ்ரீவில்லிபுத்தூரார் பால்கோவா, மகாபலிபுரம் கற்சிற்பம், நாகர்கோயில் கோயில் நகை, பழனி பஞ்சாமிரதம், தோட்டா எம்ப்ராய்டரி, தோடா எம்ப்ராய்டரி, திருபுவனம் பட்டு, கொடைக்கானல் மலைப்பூண்டு, திண்டுக்கல் பூட்டு, கண்டாங்கி புடவை, கோயில்பட்டி கடலை மிட்டாய், அரும்பாவூர் மர வேலைப்பாடுகள், கருப்பூர் கலம்காரி ஓவியங்கள், கள்ளக்குறிச்சி மரச்சிற்பங்கள், கன்னியாகுமரி கிராம்பு, நரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம், வேலூர் முள்ளு கத்திரிக்காய், ராமநாதபுரம் குண்டு மிளகாய், தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு, மலபார் மிளகு, தோவாளை மாணிக்க மாலை, கும்பகோணம் வெற்றிலை. இதெல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புவிசார் குறியீடுகளாகும். ஒருவேளை TNPSCயில் ஒரு GKவில் ஒரு பொருத்துக்கு வடிவில் கூட கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சும்மா என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சிங்க, பயனுள்ளதாக இருக்கும். தேர்வு நோக்கில் பார்க்கணும் அப்படின்னா எந்த ஊருக்கு என்ன, ஏற்கனவே இந்த TNPSCயில் பொறுத்துக்கு வடிவில் இந்த வினாக்களை கேட்டிருக்கிறாங்க. சும்மா என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நாம், நம்ம ஊருக்கு என்ன புவிசார் குறியீடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதில் தப்பு கிடையாது. நன்றி, வணக்கம். அடுத்தது காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ தான் புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு காணொலிகளாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். சந்திக்கலாம்.